Aruthperunjothi Aruthperunjothi தனி பெரும் கருணை Aruthperunjothi. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Aruthperunjothi Agaval உரை விளக்கம். மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியே, அறத்தோடு மறைக்கும் Aruthperunjothi என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா Agaval வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். படைத்தல் முதல் உள்ள ஐந்தொழில்களை நான்காவதாக மறைத்தல் தொழிலாகும். இதை நடத்தும் வல்லபம் பெற்ற மனித தேகிகளை மகேஸ்வரர் என்பர். பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள் வரை வாழக்கூடியவர்கள். மறைத்தல் தொழில் நடத்தும் கோடிக்கணக்கான மகேஸ்வரர் போன்றவரை அறவழி நின்று மறைக்கும் Aruthperunjothi. மறைத்தல் என்பது பக்குவம் வருவித்தல் என்று சொல்றாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதை நோக்கி நாம் பயணப்பட வேண்டும் என்று ஒரு அற்புதமான கருத்தை, இந்த Agaval வரியினுடைய கருத்தை பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கத்திற்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றாரு. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியே, அறத்தோடு மறைக்கும் Aruthperunjothi என்ற Agaval வரி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எட்நூத்தி அறுபது Agaval வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய மெய்ஞான விளக்கம். சிருஷ்டி, திதி, சங்காரம், துரோபம், அனுகிரகம் என்பவற்றிலே துரோபம் என்பதுதான் மறைக்கும் செயலாம். இத்தொழிலை புரிகிறவர் துரோபா அல்லது துரோணா சக்தர்கள் ஆவர். இந்த மறைக்கும் தலைவர்கள் எண்ணற்றவர்கள் உள்ளனராம். இவர்களையெல்லாம் தோற்றி வைத்து காத்து அழித்து மறைத்து பக்குவப்படுத்துகின்றார் நமது ஆண்டவராவர். இவர்களை எல்லாம் அருள் அற நீதிபடி எவ்வளவு காலமாக மரபிலே பக்குவப்படுத்தி கொண்டுள்ளார் நம்பதி. இவர்களின் மூலம் ஆறுயிர் கோடிகளை பக்குவப்படுத்த வேண்டி உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான Agaval வரி கருத்து. படைக்கும் தலைவர்கள், அதான் பிரம்மா, நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் வாழ்வார்கள் என்று சொல்றார். காக்கும் தலைவர்கள் இரண்டாவது அனுபவ நிலை பெற்று எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய நாரணர்கள் என்று சொல்லக்கூடிய நாராயணன். அடக்கும் தலைவர்கள் மூன்றாவது அனுபவத்தை பெற்ற உத்திரர்கள், அவர்கள் வந்து பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் வாழும் நிலை பெற்றவர்கள். அப்போ மறைக்கும் தலைவர்கள் பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியவர்கள் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் Agaval வரிக்கு அந்த Urai விளக்கம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையான அந்த ம காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தொழில்களையும் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்யக்கூடிய மனிதர்களை எல்லாம் சொல்லக்கூடிய கருத்தாக இந்த Agaval வரியிலே உண்மையை உணர வேண்டும், நல்லவை செய்ய வேண்டும். அதனால தான் இந்த போகி பண்டிகையில் என்ன பண்றாங்க, பழையன கழிதலும் புதுதன புகழ்தலும். நம்ம கசடுகளை எல்லாம் மனதில் வைத்திருப்போம். வாழ்க்கையில ஒருவர் மீது வெறுப்பு வெறுப்பு என்று வைத்திருப்போம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை. இந்த புற அழுக்கையெல்லாம் நீக்கி அகத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டு கொண்டாடுறோம். அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் இந்த நாளில் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக இயற்கையை மாசுபடுத்துவது, சுற்றுச்சூழலை நாசப்படுத்துவது, இயற்கைக்கு ஒவ்வாத நிகழ்வுகளை எல்லாம் உருவாக்கி இந்த சிருஷ்டியை, இந்த பிரபஞ்சத்தை அழித்து கொள்வதற்காக அல்ல பண்டிகைகள். இந்த பிரபஞ்சத்தை அழகாக, இந்த இயற்கையை அழகாக மேலும் மேலும் மெருகேற்றக்கூடிய நிலையைத்தான் நம் முன்னோர்கள் பண்டிகையாக கொண்டாடினார்கள் என்பது உண்மை. அதைத்தான் வள்ளல் பெருமான் அந்த மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியே அறத்தோடு மறைக்கும் அருட்பெரும் ஜோதின்னு அவர் அற்புதமான Agaval வரியில சொல்லி, இந்த Agaval வரியினுடைய பாராயணம் பண்ணி அகவல்ல சொல்லக்கூடிய அனைத்து அறக்கருத்துக்களையும் நெறிமுறைகளையும் ஒருவன் பின்பற்றினால் அவன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய Siddhar, ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.